ஒரே ஒரு கண் திறந்ததுக்காக காமதேவன் சாம்பலாயிட்டாராம். யாரு அந்த கண்? ஏன் அவ்வளவு கோபம்? கைலாயத்தில் தவம் செய்வதிலேயே முழுமையாக மூழ்கி இருந்தார் பரமசிவன். ஆனா தேவர்கள் பக்கத்தில் பதட்டம். ஏன் தெரியுமா? சிவன் திருமணம் செய்யணும் தானாம். அதுல தான் உலக சமநிலை இருக்குமாம். அதுக்காகவே காதலின் தேவன் காமதேவன் வந்து சேர்ந்தாரு. புஷ்பபாணம், பூவாலான அம்பு. ஆனா அந்த அம்பு சிவனோட அமைதியை உடைத்துடுச்சு. அப்போதான் சிவன் கண் திறக்கிறாரு. ஆனா அது சாதாரண கண் இல்ல. அது மூன்றாவது கண், நெருப்பின் கண். அந்த ஒரு பார்வை காமதேவனை அங்கேயே சாம்பலாக்கிடுச்சு. அவரை சாம்பலாக்கிட்டதுக்கு கோபம்தான் காரணம் இல்லை, தவத்தில் இடையூறு வந்ததால் தான். அந்த மூன்றாவது கண் சத்தியத்தையும் ஞானத்தையும் காட்டுது. காமம் இல்லாமலேயே காதல் இருக்க முடியும். அதுவே சிவனோட திருப்பார்வை.